மெக்சிகோவில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஏலியன் சடலங்கள் அந்நாட்டு அரசால் மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டது. மெக்சிகோவில் ஏலியன்ஸ் கண்காட்சி நிகழ்வு ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. அதில் மனிதர் அல்லாத ஆயிரம் ஆண்டுகள் பழமையானதாக கூறப்படும் இரண்டு ஏலியன்களின் உடல்கள் மக்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்தப்பட்டன. இந்த ஏலியன் கண்காட்சியை நடத்தி மெக்சிகோ அரசு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. மனிதனை விட மிக சிறிய உடல்களை கொண்ட கண்கள், மூக்கு மற்றும் வாய் போன்ற வெளிப்படையான முக அம்சங்களுடன் கூடிய இரண்டு ஏலியன்கள் கண்ணாடி பெட்டிகளில் காட்சிப்படுத்தப்பட்டன. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் நாஸ்கோவின் மணல் நிறைந்த பெருவியன் கடலோர பாலைவனத்தில் ஆழமான நிலத்தின் அடியிலிருந்து இந்த ஏலியன் உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. மேலும் இது மெக்சிகோவின் தேசிய தன்னாட்சி பல்கலைக்கழகத்தால் கார்பன் ஆய்வு செய்யப்பட்டது. அந்த இரண்டு ஏலியன்களும் சுருங்கிய சிதைந்த தலைகளுடன் சிறிய உடல்களை கொண்டுள்ளன. இந்த சடலங்கள் மனிதர்களிடமிருந்து முப்பது சதவீதம் மாறுபட்ட மரபணு அமைப்பை கொண்டுள்ளன.